எல்லோருக்கும் வணக்கம். AadhiraAameega யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ மகாலட்சுமியை வேண்டி மார்கழி மாதத்தில் ஐஸ்வர்யமான இந்த தீபம் ஒரு நாள் போட்டால் போதும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, வறுமை வராது, கடன் அடையும், நினைத்தது அப்படியே நடக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வேண்டுதல் வைப்போம் இல்லைங்களா, எனக்கு இது நடந்துடணும், ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, இந்த கடன் தீர்த்துட்டாலே எனக்கு போதுமா, நான் இதை நான் வந்து உன்னுடைய சன்னதியில் நான் அதை செஞ்சிடுறேன். அந்த மாதிரி நீங்கள் இந்த கடன் அடையணும் அப்படின்னா மகாலட்சுமி தேவியை வேண்டுங்க. ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமி போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஸ்ரீ அக்ஷயம் என்ற வார்த்தை உங்கள் வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது. இதெல்லாம் நீங்கள் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். விளக்கேற்றும் போது கூட சும்மாவே ஏற்றாமல் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி, ஓம் நமோ நாராயணா நம சிவாயா அப்படின்ற வார்த்தை என்னென்ன உங்களுக்கு சொல்ல வருமோ போற்றி, எந்தவா இருந்தாலும் போற்றி சொல்லுங்க, இல்லை துணை சொல்லுங்க, முருகன் துணை சொல்லுங்க, காலபைரவா துணை, எனக்கு துணை நில்லு, நான் கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்கு பணம் தான் முக்கியம், பணம் இந்த நேரம் எனக்கு முக்கியம், பணம் இருந்துட்டா சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் பணத்தை கொடுங்க முதல்ல, எந்த கஷ்டம் வருதோ அதை நான் பார்த்துக்கலாம், பணம் இருந்தால் நிம்மதி இருக்காதுன்னு சொல்கிறோம். சொல்லும் போது ஒருத்தவங்க ஒரு சிலர் நம்ம சொல்கிறது உண்டு, நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பணம் இருந்துட்டா போதும், எனக்கு அந்த அந்த பிரச்சனையை முடித்தா போதும் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்கிறோம். அந்த மாதிரி பணத்துக்காக வேண்டி இந்த விஷயத்தை, இந்த மார்கழி மாதம் என்பது அபூர்வமான மாதம், தெய்வத்துக்குரிய மாதம். தினந்தோறும் நிலைவாசலில் விளக்கேற்றுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்குங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்குங்க. இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றுங்க. நிலைவாசல் தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க மாலை நேரம் கோதுளி லக்கணம்னு சொல்லுவாங்க, அந்த டைமில் நாலு டு ஆறு அந்த கோமாதாலாம் வந்து அடையிற நேரம் அது. அந்த நேரம் கோதுளி லக்கணத்தில் ஏற்றினாலும் நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுனதுக்கு சமம் ஆகும். சரி, இப்படி நம்ம இந்த தீபம் ஏற்றுறோம். ஒரு சிலர் வேண்டுதல் வச்சுக்கிட்டு இத்தனை தீபம் இத்தனை நாள் நான் தீபம் போடுறேன்னு வேண்டிப்பாங்க, இத்தனை ரூபாய்க்கு நான் கற்பூரம் ஏற்றுறேன்னு வேண்டிப்பாங்க, அன்னதானத்துக்கு இத்தனை கிலோ அரிசி வாங்கி தரேன்னு வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேண்டுதலில் ஒன்று தான் இந்த விஷயம் நான் சொல்ல போகிறது, ஐஸ்வர்யமான தீபம். இந்த ஐஸ்வர்யமான தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றும் பொழுது வீட்டிலே ஏற்றுங்க, கோவிலில் ஏற்ற வேண்டாம், நம்ம வீட்டிலேயே ஏற்றுங்க.
இதை நம்ம செய்ய செய்ய நீங்கள் நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர ஆரம்பிக்கும். சரிம்மா, அது என்ன அந்த ஐஸ்வர்யமான தீபம்னா, முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ வேற்று மதத்தினரும் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, நிறைய பேர் என்கிட்ட அந்தக்கான கொஷினும் கேட்குறீங்க. என்னென்னா, நீங்கள் சமையல் அறையில் இதை நீங்கள் ஏற்றலாம், பூஜை அறையில் தான் கிடையாது, இது சமையல் அறையில் ஏற்றுங்க. சமையல் அறையில் எந்த மாதிரி ஏற்றணும்னு இல்லை, இதுக்கு நான் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, சமையல் அறையில் நம்ம அன்னபூர்ணி தாய் வசிக்கிறாங்க, மகாலட்சுமி வாசம், குலதெய்வ வாசம், முன்னோர்கள் வாசம் எல்லாமே அந்த சமையல் அறையில் இருக்கும். அதற்காக தான் முடிஞ்ச அளவுக்கு சமையலறையை சுத்தம் பண்ணிட்டு போய் படுக்கணும். இரவானா எழுந்து வரும்பொழுது கசகசான ஜாமா மேலே, அழுக்கு ஜாமா மேலே கண்ணு முழிக்காமல் வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்து கிச்சன் நீங்கள் முழிச்சு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி பணம் வரும், வசதி வாய்ப்பு நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும். சரி, இப்போ அது என்ன தீபம்னு சொல்கிறேன். ஒரு சின்ன ஒரு சில்வர், இது சில்வர் கிண்ணம் இல்லை, கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா க மண் சட்டி இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். அது எதை எடுக்கிறீங்களோ அந்த கண்ணாடி பவுல் மேலே உப்பை நிரப்பிக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலுக்குள்ளே நிறைய உப்பு நிரப்பிட்டு அது மேலே என்ன பண்ணணும்னா, முக்கியமாக இதுதான் ஐஸ்வர்யம் பெருகிறது, அந்த உப்பு வந்து முக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா சமையலறையில் இதை ஏற்றுனீங்கன்னா நிஜமாக சொல்கிறேங்க, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை தீரமா தீரா தீர ஆரம்பிச்சிரும். நீங்களே அப்புறம் வேண்டிக்குவீங்க, நான் இந்த தீபம் இப்போ நான் வீட்டில் நான் போட போகிறேன், இந்த தீபம் நான் ஏற்றுறேன், இந்த என்னுடைய இந்த பிரச்சனையை இதை நீ முடிச்சு வச்சிரு அப்படின்னு நீங்களே வேண்டி நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க பாருங்கள். அதனால் நான் வேற்று மதத்தினருக்காக நான் இதை சமையலறையில் ஏற்றுங்கன்னு நான் சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சமையலறையில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம் ஒரு நாள் ஏற்றினா கூட போதுங்க. இந்த ஒரு மாதம் ஏற்றுறதுக்கான பலன் உங்களுக்கு ஒரே நாளில் கிடச்சிரும். இந்த கண்ணாடி பவுலில் உப்பை நிரப்பிக்கிறோம். அது மேலே வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை வைங்க. அந்த வெற்றிலை எப்படி இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, காம்பு வந்து இடது பக்கமும் நுனி வந்து வலது பக்கமும் இருக்கணும். அப்படி வச்சுக்கோ ஏற்றிக்கோங்க. அது மேலே பாக்கு பிரித்து, நீங்கள் பொட்டலம் பாக்குதாம்மா பேக்கெட் பண்ணிதாம்மா எங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது பாக்கெட்டோட கவரோடு வைக்காமல் பிரித்து அதில் கொட்டுங்க. அப்படி இல்லைன்னா கொட்டைப்பாக்கு அதில் வைங்க. ஓகேவா? முக்கியம் அது. இந்த வெற்றிலை பாக்கு என்பது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும். ஒரு ரூபாய் நாணயத்தை கண்டிப்பாக அதில் நீங்கள் வைக்கணும். அடுத்தது அதுக்கு மேலே ஒரு வெள்ள விளக்கு வச்சுக்கோங்க, அகல் விளக்கு. அந்த பாக்கை கொஞ்சம் தள்ளிட்டு அது மேலே வ விளக்க வச்சிங்கன்னா நிற்கும். அதுக்கு மேலே அச்சதைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அச்சதைன்னா அரிசியில் மஞ்சள், நெய், பூவு இது மூன்றும் சேர்ந்தது. இது மூன்றும் சேர்ந்து கலந்து அந்த அச்சதையை ஒரு அகல் விளக்கு நிறைய நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்க வைங்க. அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் நெய் நெய் ஊற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் ஊற்றுங்க. முடியாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதுக்காக சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் தான் ஊற்றணும். இந்த கசடு எண்ணெய், அழுக்கு எண்ணெய்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஊற்றவே கூடாது, சரிங்களா? அதுக்கு மேலே இந்த எண்ணெய் ஊற்றுறது, நெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. அதில் முடிஞ்சால் சிகப்பு திரி கிடைச்சா போடுங்க, அப்படி இல்லைன்னா கவலைப்படாதீங்க, பஞ்சு திரி போடுங்க. இந்த விளக்கு வந்து கிழக்கு பார்த்து எரியணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியாதவங்க மாலை நேரத்தில் நாலு மணி நாலரை மணிக்கெலாம் இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுடைய வேண்டுதல் கடன் அடையணுன்றது அதில் இருக்கட்டும், இல்லை என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்கணும், சொல் பேச்சு கேட்கணும் அதில் இருக்கட்டும், என் கணவர் என் பேச்சு கேட்கணும் அதில் இருக்கட்டும், எந்த சிந்தனையாக இருந்தாலும் அந்த சிந்தனை உங்களுக்கு அதில் மட்டும்தான் இருக்கணும். அதில் நெய் விட்டு ஏற்றுறோமா, அதில் ஒரு டைமண்டு கற்கண்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூவிடுங்க. இவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. ஆனால் வெ உப்பு நம்ம வீட்டில் இருக்கும், வெற்றிலை பாக்கு முக்கியம் முக்கியம் முக்கியம். அதில் ஒரு ரூபாய் நாணயம் முக்கியம். அதுக்கு மேலே இந்த ஒரு அகல் விளக்கில் அச்சதை ரொம்ப முக்கியம். அச்சதை என்ன பண்ணும், அந்த இடத்துல நல்ல ஒரு மங்களகரத்தை கூட்டும். அதுக்கப்புறம் அந்த அச்சதை என்னம்மா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு போட்டுடலாம். அந்த உப்பை தண்ணியில் எடுத்து கரைச்சிடலாம். இதை நீங்கள் ஒரு நாள் போட்டால் கூட போதும். நீங்களே பாருங்களேன், ஒரு நாள் போட்டுட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்குலேருந்து நாளைக்கு காலைல கூட போடுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் போடுங்க. இதை போட்டுட்டு நீங்கள் பாருங்கள், அடுத்து தொடர்ந்து நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க இந்த தீபத்தை. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த ரெண்டு விஷயம் அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. அச்சதை என்பது கண்டிப்பாக வேணும், வெற்றிலை பாக்கு வேண்டும். அதற்கு மேலே இந்த அகல் விளக்கில் இது எல்லாம் செய்யும் பொழுது நிச்சயம் உங்கள் கடை அடையும், பிரச்சனை தீரும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, ஒரு வறட்சி இருக்காது, எந்த நேரம் பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்ற அந்த பிரச்சனை இருக்காது, கையில் பணம் காசு தங்கும், நகை நட்டுகள் சேர ஆரம்பிக்கும். இதை மட்டும் ஏற்றுனா போதுமாமான்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். வீட்டில் இருந்தே ஒரு ரூபா பத்து ரூபா சம்பாதிக்கிற மாதிரி நம்ம பெண்களும் ஆகட்டும், சும்மாவே இல்லாமல் நல்ல ஒரு ஏதாவது ஒரு வேலை இம்ப்ரூவ்மெண்ட்டு காட்டுங்க. கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.